ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட்ஸை தான் கண்டிப்பாக பேச போகிறேன். ஸோ முதல் டாபிக் வந்து April nineteenth election day. So தமிழ்நாட்டில் பத்தொம்போதாம் தேதி ஆட்சியை மாற்றுவதற்கு எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து பிஜேபியை வந்து பார்த்திங்கன்னா காலி பண்ணி காங்கிரஸை எடுத்துகிட்டு வர்றதுக்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிக்கோளோடு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம் நம்மளால் முடிஞ்சது. ஸோ கமல் சார் வந்து மெயினாக இப்போ டிஎம்கேக்கு போனதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படிங்கிறத டாக்டர் காந்தராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதை பார்க்காதவங்க பாருங்கள். ஆக்சுவலாக அதாவது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நமக்கு மேஜரான எதிரி அப்படிங்கிறது ஒருத்தன் நம்ம இருப்பான். ஆனால் அவனை அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நின்று அடித்தோம் அப்படின்னா, ரெண்டு பேரும் தனியாக நின்னோம் அப்படின்னா ஓட்டு வந்து பிரிஞ்சு போயிடும். அவனுக்கு அது வந்து பாதகமாயிரும், இவங்களுக்கு நமக்கு வந்து சாதகமாயிரும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணிடும். சரியா, நமக்கு வந்து பிரச்சனை ஆயிரும். ஸோ அதை வந்து பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம உதயநிதி அவர்களும் சரி, ஸ்டாலின் அவர்களும் சரி, கமல் சார் அவர்களும் சரி கூட்டணி போட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணி மொதல் பிஜேபியை காலி பண்ணுவோம். சரியா, அதுக்கடுத்து நம்மளுக்குள்ளே இருக்க பிரச்சனை அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ கூட கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஊழல் கட்சி அப்படிங்கிறதுல ரொம்ப பேட்டர்னில் கரெக்டாக வந்து பேசிட்டு தான் இருக்கார். லாஸ்ட்டாக வரைக்கும் பேசுகிறப்ப கூட குடும்ப அரசியல் அப்படிங்கிறத சொல்லி மையப்படுத்தி தான் வந்து கொண்டு போயிருக்கிறார். அது அவருடைய பர்சனல், சரியா, அது வந்து அதுக்கடுத்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போது நாடாளுமன்ற தேர்தல், அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன், சரிங்களா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதில் யாரை வந்து நம்ம வந்து தூக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி கமல் சார் வந்து திட்டமிட்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி டாக்டர் காந்தராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதில் என்ன அப்படின்னா மெயினான பாயிண்ட்டு, இப்போ மக்கள் நீதி மையத்தில் கமல் சார் நிற்கிறேன்னு வைங்களேன், கூட்டணி இல்லாமல் டிஎம்கே தனியாக நிற்கிது, பிஜேபியும் தனியாக நிற்கிது அப்படிங்கிறப்ப கமல் சாருக்கு இருக்க ஓட்டு போயிருமா, டிஎம்கேக்கு ஓட்டு போயுமா, பிரியுமா, பிஜேபிக்கு ஒரு ஓட்டு விழுமா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றாங்க அப்படின்னா பிஜேபி விரட்டி விட்டுடலாமா? இதுதான் பண்ணியிருக்காரு கமல் சார். ஸோ மக்கள் நீதி மய்யம் இந்த சீசனில் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான ரீசனும் இதுதான். அதற்காக நம்மளுடைய எலெக்ஷனில் வரும்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், அதில் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே கூட்டணி வச்சுட்டு பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை ராஜா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து நமக்குள்ளே இருக்க பிரச்சனை, நீங்கள் ஊழல் கட்சி அப்படிங்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதை தான் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதை ராஜாஜியும் ஃபாலோ பண்ணியிருக்காராம் அந்த காலத்தில்.
சரிங்களா? அதை தான் சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ கமல் சாரோட ஐடியா இதுதான். ஸோ புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அதை கேட்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான். சரி, இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து கமல் சார் வந்து இப்போ பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்கான மெயினான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ராலர் பாண்டு, அப்புறம் நிறைய விஷயங்கள் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோல்மால் பண்ணது, ஜல்லிக்கட்டுக்கு வந்து பேன் பண்ணி முத வந்து பார்த்தீங்கன்னா முடியாது, நாங்கள் அதெல்லாம் வந்து விட மாட்டோம், அதை நீங்கள் பேன் பண்ணணும் ஜல்லிக்கட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி முத முத பண்ணதும் பிஜேபி அரசு தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலையை பார்த்துருக்கானுங்க அப்படின்றதுனால கமல் சார் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டார். ஓகே, இந்த வட்டம் இவங்களை ஏற்றிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் வந்து முடிச்சு விட்ருவாங்க, அதுக்கு வந்து நம்ம இதை வந்து பண்ணி விட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் வந்து பாயிண்ட். ஸோ இருக்கிறதுல பெரிய திருடன்ட்ட கொடுக்காம சின்ன திருடன்ட்ட கொடுத்த மாதிரி கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் திருடங்க தான், அதில் சின்ன திருடன்ட்ட வந்து கொடுத்துட்டு அதுக்கடுத்து இங்கே வச்சு நம்மளை வந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கமல் சாருடைய பிளான். ஸோ இதுதான் திட்டம். ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது. சரி, இதனால் என்ன இம்பேக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்கி இருக்குல்ல படம், மே ஒன்பதாம் தேதி ரிலீஸ் சொல்லியிருந்தாங்க கரெக்டாக. ஆனால் ஆந்திராவில் எலெக்ஷன் வந்து மே பதிமூணாம் தேதி, ஒருத்தனும் படம் பார்க்க மாட்டான். அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜூன் தேர்ட்டீன்த் வந்து அந்த படத்தை பின்னாடி தள்ளிடலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ ஜூன் பதிமூணு கல்கி two eight nine eight A D release ஆகும் அப்படிங்கிறத எப்போ நமக்கு வந்து சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு நியூ டீசர் வந்து வெளிவரப்போகுது. படக்குழுவினர் கமல் சார் வில்லன் நடிக்கிறார்ல அந்த படம், அந்த படம் வந்து வெளியே வரும் பொழுது தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ இப்போதைக்கு மே நைன்த் வந்து கல்கி பாசிபிள் இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த அப்டேட். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பாயிண்ட் ஃபேக்ட். சரி, அப்போ மே நைனுக்கு இந்தியன் டூ சான்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதற்கான ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சங்கர் சார் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. ப்ளஸ் அது முடிஞ்சிருச்சு, சரிங்களா? சிஜி ஒர்க் தான் வந்து பெண்டிங், அதுவும் வந்து மேலே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காங்களாம். ஸோ மேலே வந்து ஃபைனல் காப்பி வந்து பார்த்துருவாங்க. ஸோ ஒம்பது நாளில் சென்சார் எடுத்து அழகாக வந்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மே ஒம்பது இந்தியன் வந்து சரித்திரம் படித்தது. ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியன் தாத்தா கரெக்டாக அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இல்லை அது முடிஞ்ச பிறகு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய ஒரு ஜேர்னியில் கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மிரண்டு போயிருக்காங்க. ஏன்னா லைக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பேக் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா மூணு ப்ரொடக்ஷன் வந்து வச்சுருக்காங்க, வேட்டையன்னு, இந்தியன் டூ, இந்தியன் த்ரீ, சரியா? அடுத்து இன்னொரு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அஜித் குமாரோடைய விடாமுயற்சி. இவ்வளோ ப்ராஜெக்ட் வந்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து எது முடிச்சு அவங்க போனி பண்ணணும்னா இந்தியன் டூ தான் ஃபஸ்ட்டு ரெடியில் இருக்குது. அதனால் கமல் சாரில் கிட்ட ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க, இந்த படம் எப்படியாச்சும் தூக்கி விடணும் அப்படின்றதற்காக பயங்கரமாக நம்பி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க லைக்கா அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் என்றைக்குமே கைவிட மாட்டார் அப்படிங்கிறது பாயிண்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்தியன் டூ சக்கப்போடு ஓடும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து அமரன் திரைப்படத்தில் நடித்த சாய் பல்லவி அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த படம் எப்படிங்க சிவகார்த்திகேயன் உங்களுடைய ஜானரே கிடையாது, அவர் கொஞ்சம் வேறு மாதிரி காமெடி பண்ணிட்டு படத்தில் நடிக்க மாட்டார், கதையில் நடிக்க மாட்டார், நீங்கள் ரொம்ப கதையை சூஸ் பண்ணி நடிக்கிற ஆள், எப்படி சேர்ந்தீங்க ரெண்டு பேரும் சொன்ன உடனே ஒன்றுமே கிடையாதுங்க. யார் பேனர்னு கேட்டேன், ப்ரொடக்ஷன் பேனர் ராஜ் கமல்னு சொன்னாங்க. கமல்ஹாசன் அப்படின்னோடனே அவரை பார்க்கணும் ஸ்ட்ரெயிட்டாக போய் ஒரு தடவை அவருடைய ஆராவை ஃபீல் பண்ணணும், அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் எப்படி இருக்கும், நீங்கள் சும்மா ப்ரொடியூஸ் பண்ணுவாரா கமல் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் ஓகே சொல்லிட்டேன், மற்றபடி எவன் ஹீரோ எதுவும் பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பியூட்டிஃபுல்லாக வந்து பேசியிருக்காங்க. அது செமையாக இருந்தது. ஸோ வேறு லெவலில். அடுத்து மக்கள் நீதி மையத்துலேருந்து இன்னொரு விக்கெட் அவுட்டுங்க இன்னைக்கு. அனுஷா ரவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் வெளியேறிட்டாங்களாம். ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா எவன்லாம் வெளியேறணும் வெளியேறிக்கவங்க, அது வெளியேறினது தப்பு கிடையாது. இப்போ டிஎம்கேவாக சேர்ந்துருக்கலாம், போய் பாஜக வலுப்படுத்துறதுக்காக போய் சேர்ந்துருக்காங்களாம். என்னமோ கொள்கை பரப்பு செயலாளராம், ஆ என்ன பரப்பியிருக்காங்களாம், கொள்கையை தவிர எல்லாம் பரப்பியிருக்காங்களாம் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ உள்ள ஒருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்தில் வேலை பார்க்குற அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதாவது அங்கங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், மாநில செயலாளர்கள் சின்ன சின்ன போஸ்ட்டில் இருப்பாங்க தெரியுமா, அவங்களாம் உசுரை கொடுத்து அங்கங்கே அலைஞ்சிருக்காங்க. இந்த பெரிய போஸ்ட்டில் இருக்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேரை தேய்ச்சிக்கிட்டு கமல் சாரோடைய பணத்தை சுரண்டிக்கிட்டு இந்த மாதிரி சீக்கிரம் வந்து தின்னுக்கிட்டு இந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருந்திருக்கானுங்க. அதனால தான் வந்து கமல் சார் வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது தான் மக்களும் ஒரு காரணம் தான். நான் அதை வந்து விட மாட்டேன், பேசலாமல் கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படிங்கிறது தான். அடுத்து நைன்டீன் எயிட்டி செவன் கமல் சாரோடைய பேர் சொல்லும் பிள்ளை எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கு அந்த படம் மூலமாக தான் இது வரைக்கும் நான் வந்து சம்பாதிச்சு நான் வந்து இருக்கேன் ஒரு லைஃப் ஸ்டேபிளாக. அவர் மட்டும் அந்த படம் கொடுக்கலன்னா எனக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுதாங்க கமல் சார். ஒரு படத்துக்கு அப்படி பண்ணுறாருன்னா மக்களை அவர் தூக்கி வச்சு உட்கார வச்சிருக்காங்களே, அப்போ எவ்வளோ பண்ணுவார் மக்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ஒரு தகவல் கிடச்சிச்சிங்க. இந்த டிஎம்கே ஜாஃபர் சதிக்கு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அதில் வந்து கமல் சார் அந்த பார்ட்டியில் போய் போட்டோ எடுத்தோடனே அப்போ நீ உங்களுக்கு லிங்க் இருக்கும், வீட்டுக்கு வந்து நாங்கள் ஐடி டேக்ஸ் வந்து கொடுக்க போகிறோம், ரெய்டு கொடுக்க போகிறோம், ஓகேவா அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து ரஜினிகாந்த் மாற்றுவார், கமல் சார் மாட்டுவார்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நீ வர சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சே, கமல் சார் வீடு திறந்தே தான் இருக்கும்டா, வாங்கடா வந்து என்ன ஃபைல்லாம் புரட்டி போடுங்க, ஏதாவது ஒன்று இருந்தால் நான் விட்டுறேன்டா, இந்த சேனல் நான் விட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறேன், கமல் சார் வந்து இந்த மாதிரி ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீ ப்ரூவ் பண்ணு, நான் அந்த சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு நான் போகிறேன். ஓப்பன் சேலஞ்சு, சரியா? சும்மா அந்த புருடா விடுற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஏன்னா எங்கால் நேர்மையின் கொம்பன்றா, ம் கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள் கைஸ். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.